பூவுலகில் இத்தனை வகையான மனிதர்கள் உள்ளார்களா? தெரிந்து கொள்வோம். இப்பூவுலக மனிதர்களுக்கு தன்னை அடைவதற்கான வழிகளை கருடர் மூலமாக உணர்த்த நினைத்தார் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு அவருடைய பிரியமான கருடனுடன் பேசிக் கொண்டிருந்தவர் கருடனை பார்த்து, இந்த உலகில் எத்தனை வகையான மனிதர்கள் உள்ளனர் என்று கேட்டார். அதற்கு சற்றும் யோசிக்காமல் கருடர், மூன்று வகையான மனிதர்கள் உள்ளனர் மகாபிரபு என்றார். மகாவிஷ்ணுவோ கருடரிடம், என்ன மூன்று விதமான மனிதர்களா? இத்தனை கோடி மக்களில் மூன்று விதமான மக்கள்தான் உள்ளார்களா என்று கேட்டார். அதற்கு கருடர், மகா பிரபு ஒன்றும் அறியாதவர் போல நீங்கள் என்னிடம் கேட்பது ஏனோ, என்னை வைத்து என்ன நாடகமோ தெரியவில்லை என்று சொன்னவர் தொடர்ந்து, தங்கள் அருளால் நான் அறிந்தவரை மூன்று விதமான மக்கள்தான் உள்ளனர் என்று கூறினார் கருடன். அப்படியானால் அவர்களை கூறு பார்க்கலாம் என்றார் மகாவிஷ்ணு. கருடன் சொல்லத் தொடங்கினார். பிரபு, முதல் வகையினர் பறவையும் அதன் குஞ்சுகளும் போல் உள்ளனர். இரண்டாம் வகையினர் பசுவும் அதன் கன்றையும் போல் உள்ளனர். மூன்றாம் வகையினர் கணவனும் மனைவியும் போல் உள்ளனர். அவ்வளவுதான் மகாபிரபு என்று கருடர் சொன்னார். மகாவிஷ்ணுவும் சும்மா விடுவதாக இல்லை. கருடரிடம் சற்று விளக்கமாக புரியும்படி சொல் என்றார். விளக்க ஆரம்பித்தார் கருடர். முதலில் பறவையும் அதன் குஞ்சுகளும் எப்படியென்றால், பறவை முட்டையிட்டு குஞ்சு பொரித்துவிட்டு அதன் குஞ்சுகளுக்காக உணவு தேடிப் போகிறது. அது சென்று வருவதற்குள் பாம்புகளும் மற்ற பறவைகளும் தனது உணவாக அந்த குஞ்சுகளையே உண்டுவிடுகிறது. காணாமல் போன குஞ்சுகளுக்காக பறவை பெரிதாக கவலையெல்லாம் படுவதில்லை, இருப்பதற்கு உணவு ஊட்டும். அதுபோல் குஞ்சுகளுக்கும் தன் வாயில் ஊட்டப்படும் உணவுதான் தெரியும். தன் தாய் தகப்பன் யார் என்றோ போனவர்கள் வருவார்களா வரமாட்டார்களா என எதுவும் தெரியாது. சற்று நாளானவுடன் பறக்க முயற்சி செய்து கீழே விழுந்து சிலது மடியும், மீதம் உள்ள பறவை வாழும் வரை வாழும், அவ்வளவுதான். இந்த வகை மனிதர்கள் இது போலத்தான் ஏழ்மையுடன் போராட்டம், கூலி வேலை செய்வார்கள், கிடைத்ததை உண்பார்கள், இல்லையா பட்டினி கிடப்பார்கள். அவர்களுக்கு உங்களை மகாவிஷ்ணு பற்றி தெரியாமலே வாழ்வார்கள், வாழும் வரை அவ்வளவுதான். இரண்டாவது பசுவும் கன்றும் எப்படியென்றால், பசு ஓரிடத்தில் கட்டப்பட்டிருக்கும், அதன் கன்று ஓரிடத்தில் கட்டப்பட்டிருக்கும். கன்று பசுவை பார்த்து சப்தமிடும், பசு கன்றினை பார்த்து சப்தமிடும். கன்றுவுக்கு தெரியும் தாயின் மடியிலிருக்கும் பால் அருந்தினால்தான் பசி அடங்கும் என்று. ஆனாலும் அதன் கழுத்தில் கட்டப்பட்டுள்ள ஒரு முழம் கயிறு அதனை அதன் தாயிடம் செல்லவிடாமல் தடுக்கிறது. கன்று இழுத்து இழுத்து பார்த்து ஏங்கித் தவிக்கும். அதுபோல மனிதர்களில் ஒரு சாராருக்கு உன்னை தெரியும், உன்னை அடைய வழி தெரியும், உன்னால்தான் மனித வாழ்வே நிரந்தர சுகம் பெறும் என்பதும் தெரியும். ஆனாலும் உன்னிடம் வர முடியாமல் பாசம் என்ற ஒரு முழ கயிற்றில் மாட்டிக்கொண்டு உன்னை பார்த்து பார்த்து ஏங்கி தவிக்கும்.
மூன்றாவது கணவனும் மனைவியும் எப்படியென்றால், முன்பின் அறியாத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட கணவன் அவளிடம் முகம் கொடுத்து கூட பேசமாட்டான். அவளை பிடிக்காமல் ஒதுங்கி ஒதுங்கி போவான். ஆனால் அவளோ அவனை பார்த்த நாளிலிருந்து அவன் நினைவால் இருந்து அவனுக்கு பிடித்த வகையில் உடை உடுத்தி, அவனுக்கு பிடித்த வகையில் உணவு சமைத்து, அவனுக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரித்து கொண்டுதான் அவனுக்காகவே பிறந்தவள் என்பதை அவனுக்கு உணர்த்தி அவனை தன் பக்கம் ஈர்ப்பாள். முதலில் ஒதுங்கி சென்ற அவன் ஓராண்டுக்குள் அவள் அன்பில் கரைந்து அவள் செல்லும் இடமெல்லாம் செல்கிறான். அவளை பிரிய மறுக்கிறான். அதுபோலதான் ஒரு சாரார் உன்னை கண்டதில்லை. ஒரு நாள் யாராவது ஒருவர் மூலமாக உணர்த்தப்பட்டு உன்னை காண முற்படும் வேளையில் உங்களுக்கு பிடித்த உடை, உணவு, அலங்காரம் என்று தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். முதலில் சோதிக்கும் நீயோ எங்களின் தூய்மையான அன்பில் கரைந்து எங்களோடு வருகிறாய், எங்களோடு உறவாடுகிறாய், முடிவில் உன்னோடு எங்களை ஐக்கியப்பட அனுமதிக்கிறாய், நாங்களும் ஆனந்தமாக உன்னோடு கலந்து விடுகிறோம். ஆக இந்த மூன்று விதமான மனிதர்கள்தான் உலகில் உள்ளனர் என்றார் கருடன். மனம் மகிழ்ந்த மகாவிஷ்ணு கருடனை வாழ்த்தி தன்னுள் ஏற்றுக்கொண்டார். இதுபோன்று கணவன் மனைவி போல் நாராயணனை வணங்கி அவனுள் நாமும் கலந்து விடுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. அகந்தையை அழிக்கும் சடாரி ஆசிர்வாதம். பெருமாள் கோயில்களுக்கு சென்று பகவானை சேவித்து தீபாராதனைக்கு பிறகு துளசி தீர்த்தம் பெற்ற பிறகு தலைமீது சடாரி வைக்கப்படுகிறது. சடாரி என்ன? அது நமது தலைமீது வைக்கப்படுவதன் பொருள் என்ன? நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய செய்தி இது. வைணவ கோயில்களில் பெருமாளை சேவித்த பிறகு பக்தர்களுக்கு ஆசிர்வாதம் செய்ய சடாரி என்ற மகுடத்தை தலையில் வைப்பார்கள். சற்று கவனித்துப் பார்த்தால் அதன் மேல் இரண்டு பாதச்சுவடுகள் பொறிக்கப்பட்டிருக்கும். அதென்ன திருமுடியின் மேல் திருவடி? ஒருமுறை தான் வாசம் செய்யும் வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணன் சயன நிலைக்குச் செல்ல ஆயத்தமாகும் சமயம் தன்னுடைய சங்கு, சக்கரம், திருமுடி ஆகியவற்றை எடுத்து ஆதிசேஷன் மீது வைத்தார். ஆதிசேஷன் மீது ஒய்யாரமாக சங்கும் சக்கரமும் கிரீடமும் அமர்ந்திருந்தன. ஆனால் அருகிலேயே பாதுகைகளும் இருந்தது. அவற்றுக்கு பிடிக்கவில்லை. சங்கும் சக்கரமும் பாதுகைகளை பார்த்து, கௌரவத்தால் உயர்ந்த நாங்கள் இருக்கும் இடத்தில் தூசியிலே புரளும் பாதுகைகளான நீங்கள் எப்படி இருக்கலாம் என்று கேட்டன. இது எங்கள் தவறில்லை, பகவான்தான் எங்களை இங்கே விட்டுச் சென்றார் என்றன பாதுகைகள். பகவான் திருமுடியை அலங்கரிப்பவன் நான், கரங்களை அலங்கரிப்பவர்கள் சங்கும் சக்கரமும். ஆதிசேஷன் மீது அமரும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு.
பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகைகளான உங்களுக்கு இங்கே இருக்க அருகதை இல்லை. உங்கள் வழக்கமான இடத்துக்குப் போய்விடுங்கள் என்று கோபத்துடன் சொன்னது கிரீடம். இதுவரை பொறுமையாக இருந்த பாதுகைகள் கிரீடம் இப்படிச் சொன்னதும் கோபத்துடன், நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள்தான், ஆனால் கேவலமானவர்கள் அல்ல. மகரிஷிகளும் தேவர்களும் பகவானின் பாதங்களில் தங்களின் திருமுடிகள் படும்படி நமஸ்கரித்து வணங்குகிறார்களே தவிர உங்களை தழுவித் தரிசிப்பதில்லை. புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள்தான் என்று பதிலுக்கு பாதுகைகள் வாதிட்டன. கிரீடத்துடன் சங்கும் சக்கரமும் சேர்ந்து கொண்டதால் தனித்து நின்ற பாதுகைகளால் ஏளனப் பேச்சைத் தாங்கிக் கொள்ள முடியாமல் பகவான் எப்போது வருவார், அவரிடம் முறையிடலாம் என்று கலங்கி காத்து நின்றன. பகவான் வந்தார். அவர் பாதத்தில் கண்ணீர் சிந்தி பாதுகைகள் முறையிட்டன. இங்கே நடந்ததை நான் அறிவேன். என் சன்னதியில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது என்பதை உணராமல் கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை தூற்றியதற்கான பாவ பலனை அனுபவிக்க வேண்டி வரும். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீராமாவதாரம் நிகழும்போது சக்கரமும் சங்கும் என சகோதரர்களாக பரதன் சத்ருக்னன் என்ற பெயர்களில் அவதரிப்பார்கள். அந்த அவதாரத்தில் நான் அரச பதவியை ஏற்று சிம்மாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போது இந்த திருமுடியை சிம்மாசனத்தில் வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களை வைத்து சங்கும் சக்கரமும் பதினான்கு வருடங்கள் உங்களை பூஜிப்பார்கள். அவரவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயன் இது என்றார் பகவான். பகவான் சிரசை அலங்கரிக்கும் திருமுடி ஒரு வகையில் உயர்ந்தது என்றால் அவரின் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும் மற்றொரு வகையில் உயர்ந்தவையே. சடாரியை நம் தலையில் வைத்துக் கொள்ளும்போது நம்முடைய நான் என்ற ஆணவம் அகங்காரம் அழிய வேண்டும் என்பதுதான் வைணவக் கோயில்களில் பெருமாளை சேவித்த பிறகு சடாரி சாதித்தலின் அடிப்படை. பெருமாளே, எங்கள் ஆணவமும் அகந்தையும் நீங்கி எங்களை மேம்படுத்து என்று அவர் திருப்பாதம் சேவித்து தலையில் சடாரி ஆசீர்வாதம் பெறுவோம். ஓம் நமோ வேங்கடேசாய. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பெருமாள் அணிந்த காலணிகள் தேய்மானத்திற்கு பின் ஸ்ரீரங்கம் திருக்கொட்டாரம் என்னும் இடத்தில் தூணில் மாட்டி வைக்கப்பட்டிருக்கும் ரங்கநாத பெருமானுக்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பாதணிகள் மாற்றப்படுகின்றன. இந்த பாதணிகள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிரத்யேகமாக செய்ய காலம் காலமாக தொண்டர்கள் இருக்கிறார்கள். வலது பாதணி ஒருவரிடமும் இடது பாதணி மற்றொருவரிடம் வேறு வேறு ஊர்களில் உள்ள இரண்டு பேர் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து தயாரிக்கின்றனர். அதிசயம் என்னவென்றால் திருவடிகளை விட்டு எடுத்த பழைய பாதணிகள் இரண்டிலும் பாதப் பகுதிகளில் தேய்மானம் இருக்கும் பெருமாளுக்கு காலணி அணிவிக்கப்படும் ஒரே தளம் இதுதான். பெருமாள் நம்மோடு இணைந்தபடி இருப்பதை இது உணர்த்துகிறது. இத்தளத்தில் பழைய பாதணிகளை கண்ணில் ஒற்றிக் கொண்டால் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்பது ஐதீகம்.
பெருமாளின் சன்னதியில் பிற ஆபரணங்கள் பொலிவிலும் மதிப்பிலும் பெருமை கொண்டு பாதணிகளை இகழ்ந்ததால் தன்முன் அனைவரும் சமம் என்பதை உணர்த்தவும் நான் என்ற அகங்காரத்தை நீக்கவும் இரு பாதங்கள் பொறிக்கப்பட்ட சடாரியை நமக்கு அருளினார் பெருமாள். அது மட்டுமல்லாமல் ராமாவதாரத்தில் பதினான்கு வருடம் காலணிகளை பரதன் பூஜிக்குமாறு செய்தார்.